தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில் அல்லது பெருவுடையார் கோவில் இந்தியாவின் மிக சிறந்த கட்டிடக்கலை அதிசயங்களுள் ஒன்றாகும். இந்த கோவில் பதினோராம் நூற்றாண்டில் மன்னர் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. திராவிட கட்டிடக்கலைக்கு காலத்தால் அழியாத ஒரு எடுத்துக்காட்டாக திகழும் இந்த கோவில் அதன் பிரம்மாண்டமான அளவு மட்டுமல்லாமல் வரலாற்றாசிரியர்களையும் விஞ்ஞானிகளையும் இன்னும் சிந்திக்க வைக்கும் அதன் ரகசியங்களாலும் சிறப்பானது. இந்த கோவிலை பற்றி மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களில் ஒன்று, இதன் நிழல் ஒருபோதும் தரையை தொடாது என்ற பலரின் நம்பிக்கை. இது இந்த கோவிலின் இருப்புக்கு மேலும் மர்மத்தை சேர்க்கிறது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகவும் கருதப்படும் இக்கோவிலின் பிரதான கோபுரம் இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்டது. இது அதன் வகையில் மிக உயரமான ஒன்றாகும். இந்த உயரமான கட்டுமானங்கள் பொதுவாக தெளிவான நிழல்களை வெளிப்படுத்த வேண்டும். குறிப்பாக உதிக்கும் சூரியனின் கீழ் கோவிலின் நிழல் கட்டாயம் தரையில் விழ வேண்டும். தமிழகத்தின் பிற கோவில்களின் நிழல் தரையில் விழும் நிலையில் தஞ்சை பெருவுடையார் கோவிலின் நிழல் தனக்குள்ளேயே தங்கியிருப்பதாலோ அல்லது தரையில் தெரியும்படி நீண்டு காணப்படாத அளவுக்கு சீராக சிதறடிக்கப்பட்டிருப்பதாலோ நிழல் தரையில் தெரிவதில்லை. இது கட்டிடம் கட்டப்பட்ட துல்லியம், சோழ வம்சத்தின் வடிவியல் மற்றும் பொறியியல் நிபுணத்துவத்தையும் வானியல் அறிவையும் எடுத்துக்காட்டுகிறது. தஞ்சை பெருவுடையார் கோவிலின் நிழல் தரையில் விழாமல் இருக்கும் அதிசயத்தை விளக்க பல ஆண்டுகளாக பல்வேறு விளக்கங்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. சிலர் நிழல் கோவிலின் விமானத்திலேயே கரைந்துவிடும் என்றும், மற்றவர்கள் கோவிலின் திசை அமைவும் நிலையும் சூரியனை ஒட்டிய அமைந்திருப்பதால் நிழல் ஏறக்குறைய காணாமல் போகிறது என்கின்றனர். பண்டைய கட்டிடக்கலை திறன்கள் புனித கட்டிடங்களை இயற்கையுடன் எவ்வாறு இணைக்க வழிவகுத்தன என்பதற்கு இந்த கோவில் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. நிழலின் மர்மத்திற்கு அப்பால் தஞ்சை பெருவுடையார் கோவில் அதன் உயரமான கிரானைட் குவிமாடம், நேர்த்தியான சிற்பங்கள் மற்றும் சோழர்களின் படைப்பாற்றல் மற்றும் கட்டிடக்கலை நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தும் கல்வெட்டுக்களால் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. இருப்பினும் கோவில் நிழல் இல்லாமல் உள்ளது என்ற கூற்றை ஒரு கட்டிடவியல் அதிசயம் என்பதை தாண்டி மக்கள் இதனை ஒரு தெய்வீக செயலாக நம்புகிறார்கள்.